எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. சிக்கனில் நான் நிறைய ரெசிபி செஞ்சுருக்கேன். சில லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கருவேப்பிலை சிக்கன் சுக்கா ரெசிபி. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இங்கே ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். இதை பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். நான் இங்கே வந்து ஒரு போல் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, கருவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடுங்க. நெக்ஸ்ட் அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, அடுத்து ஏழு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த மசாலா நீங்கள் முன்னாடியே கூட அரைச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு வேணும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நல்ல அகலமான கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயம் பொடியை நறுக்குனது போடுங்க. அடுத்து நாலு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கினதும் இதில் மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்குனது ஆட் பண்ணுறேன். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு மட்டும் அப்புறமா ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஒரு கிலோ சிக்கன் எலும்போட ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலாவோட நல்லா கோட் ஆகிற மாதிரி பண்ணணும். சிக்கன் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் கடாயை மூடி வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன்ல இருந்து தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம சிக்கனை அதோட ஜூஸ்லேயே வேக வைக்க போகிறோம்.
சிக்கனை இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குயிக்காக வெந்துடும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன். அப்புறம் அஞ்சு நிமிஷம் கேப்பில் நம்ம மசாலா பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது சிக்கனில் மசாலா நல்லா இறங்கி டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இன்னும் ரெண்டு ஸ்பூன் அரைச்ச மசாலா பவுடரையும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு சிக்கன் இந்த மாதிரி மசாலாவோட வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் சுக்கா மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நம்ம இன்னைக்கு சுக்கா தான் பண்ணுறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. மசாலாவும் சிக்கன் நல்லா கோட் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் மசாலா பவுடர் ஆட் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா மசாலா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வாட்டி பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சுன்னு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கருவேப்பிலை சிக்கனை நீங்கள் சாம்பார் ரசத்து கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.